சோதனைகள் நமக்கு வரும் பொழுது அந்த சோதனைகள்ல நம்ம பொறுமையாக இருந்து நல்லா கேடுங்க சோதனை வருகிறது எல்லோருக்கும் சோதனை இருக்குதான் அந்தவர்களே சோதனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை எல்லோரையும் சோதிப்பான் பணத்தை தந்தும் சோதிப்பான் பணத்தை எடுத்தும் சோதிப்பான் பிள்ளைகளை தந்தும் சோதிப்பான் பிள்ளட உயிரை எடுத்தும் சோதிப்பான் சில சோதனைகள் இருக்குது என்ன தெரியுமா நம்மளால தாங்க முடியாத சோதனைகள் பெரிய இழப்புகள் அந்த இழப்புகளை ஈடு செய்ய நாங்க அழுவோம் சாப்பிடாம இருப்போம் குடிக்காம இருப்போம் குளிக்காம இருப்போம் தொழிலுக்கு போகாம இருப்போம் மாதங்கள் கடந்தாலும் நம்ம நினைவுள் மறையாமல் அவைகள் எல்லாம் நமக்கு எல்லாம் இருக்கும் அந்த சோதனைகளை மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா நம்ம மிகவும் நேசிக்கிற நம்ம புல்ல நம்ம புல் நம்ம நேசிக்கிற புள்ள அதுக்கெல்லாம் ஒரு நோயை கொடுத்து அந்த புள்ளைய நம்மட மடியில் இருக்கும் போதே அல்லா அடுத்திருவான் தாங்கேலாம் மனுஷனான தாங்கேலாம் சொத்தை இழந்தா தாங்கி கொள்வான் பொருளாதாரத்தை இளங்கிட்டா தாங்கி கொள்ளுவான் உலகத்துல வேற வேறு இதுகளை எல்லாம் இளங்கிட்டா தாங்கி கொள்ளுவான் மிகப்பெரிய பெரிய இழப்பு என்ன தெரியுமா தான் நேசிக்க கூடிய ஒருவரை ஒரு மனிதன் இந்த உலகத்துல இழக்கிறது தான் நேசிக்கிற மனைவியை எதிர்பாராத விதமாக ஒரு கணவன் இழந்து போவது நினைக்கவே இல்ல அல்லது ஒரு மனைவி தன் புருஷனை சாதாரணமாக வாழ வேண்டிய வயசில் எழுந்து நிற்கிறார் ஒரு ரெண்டு புள்ள ஒரு மூணு புள்ள இருக்கும் போது சந்தோஷமா வாழ்க்கோடி இருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல கணவன் திடீரென மௌத்தா போறான் அவளுக்கு வாப்ப இல்ல உண்மை இல்ல சகோதரிகள் இல்ல யாருமே இல்ல தனிமரமா நிப்பா அந்த நேரத்தில் அல்லாவுடைய தூதர சொன்னார்கள் இந்த மாதிரியான சோதனைகள் ஒரு மனுஷன் வாழ்க்கையில வரும் பொழுது பதட்டப்படாமல் தடமாறாமல் நிதானம் இழக்காமல் கலா கலாக்கதிரில் நம்பிக்கை இழக்காமல் யாரெல்லாம் பொறுமையாக இருந்து அல்லாஹுடைய தூதர் சொல்லி கொடுத்த ஒரு பிரார்த்தனையை ஓதுகிறார்களோ அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தி ரசூலுல்லாஹ் சல்லாவுடைய சொன்னார் அல்லாவுடைய தூதருடைய அல்லாவுடைய தூதருடைய காலத்துல ரசூலுல்லாய் சல்லாஹ் வசல்லம் அவர்கள் மக்கால இருந்தாங்க மக்கால் இருந்து ரசூலுல்லா ஹிஜ்ரத் வராங்க மதீனா ரசூலுல்லாவை மக்காவில் இருக்கும் போது அபூசலமா ரலியல்லாஹு அல்லாஹு தாடானவர்கள் ஈமான் கொள்கிறார்கள் அழகான ஒரு வரலாறு ஈமான் கொண்ட உடனே ரசூலுல்லா ஹிஜ்ரத் போன உடனே அபூசலமா அலி அல்லாஹு வைஃப் இருக்கிறாவை உம்முசலமா அலி அல்லாஹு தாலானவர்கள் அவங்களோட பெரிய ஃபேமிலி மக்கால அவங்க செல்வந்தர்கள் பதவி உள்ளவர்கள் கௌரவமானவர்கள்

உடக்கு எடுத்துட்டு போகலாம் தாயிட மனசு எப்படி இருக்கும் அவர் என்ன செஞ்சாரு போர்டர்ல இருந்து அப்படியே போயிட்டாரு உம்முசனமா ரளியல்லாஹு தாலான்னு அவருடைய மனசை பாருங்க கணவன் போயிட்டாரு மதீனா அவன் நடுவுல நிற்கிறா போடர்ல புள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க யாரு தெரியுமா அவங்க ஃபேமிலி ஆட்களை எல்லாம் புள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க இவ்வளோ பெரிய சோதனை புள்ளை எடுக்காம போகலா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த இடத்துல நின்றான்

யுத்தத்துல காயப்படுறாங்க அந்த காயத்தோட வந்து வீட்டுல படுக்கிறாங்க காயம் ஆறல்ல நாளுக்கு நாள் அவருடைய நிலைமை மோசமாகின்றே போகுது மரண தருவாயை நெருங்குகிறார் முசலமார் அழியல்லாக தாளானவர்களுக்கு ஒரு கவலை இந்த பமில யாருமே இல்லையே அல்லாவுக்காக வேண்டி ஹிஜ்ரத் வந்தவங்க ரசூலுல்லா வந்து பார்த்தால் ரசூலுல்லா வந்து பிரார்த்தித்தால் ரசூலுல்லா வந்தா இந்த நோய் கொடமாகிரும் என்று ஒரு ஆசை அவ சொல்லி அனுப்புறாங்க செய்தி அல்லாவுடைய தூர வர சொல்லுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா வாராங்க பாக்குறது வந்து பார்த்தா நிலம மோசமா தான் இருக்குது அல்லாவுடைய தூர என்ன செய்றாங்க சுகம் விசாரிச்சு போட்டு வெளியில வாராங்க வாரத்துக்கு இடையில அபூ சலமா அலி அல்லாஹு தாலான் அவர்கள் மரணிக்கிறார்கள் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜி இப்ப உம்மு சலமா அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு தாங்கியலாம் கவலை கவலைன்னா என்ன எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க இந்த உலகத்தில் உம்முசலமார் அழியா உம்முசலமார் அழி அல்லாஹு தாலாவுடைய வாழ்க்கையில வந்த மிகப்பெரிய இழப்பு தண்ட புருஷனே இழந்ததுதான் இதை யாருமே இல்லை மதியினால அவ்வளவு பேரையும் எதிர்த்துதான் மதினாக்க வந்ததே அவர் ஆனால் அபூசலமார் அடியல்லாக தாளான் அவர்கள் இழப்புக்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது என்ன ஓத வேண்டும் என்பதை படிச்சாங்க படிச்சத மனைவிக்கு சொல்லி கொடுத்தாங்க மனைவியும் மனநம் செஞ்சிருந்தாங்க நேரம் வருகிறது ஓதுறதுக்கு அவ சொல்றா இன்னால் இல்லாகி வைனா இலகி ராஜூ நாங்க எல்லாம் அல்லாவுக்குரியவர்கள் அல்லாஹ்விடமே மீழுவோம் இப்ப நம்ம ஒரு ஜனாசா ஒரு செய்தியை கேட்ட உடனே நம்ம சொல்ற செய்தி என்ன இன்னால் இல்லாகி வைனா இலகி ராஜூ நம்மளுக்கே ஒரு துன்பம் வந்துட்டேன் வைங்க ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு வாராவா அல்லாஹுமா ஜிருனிஃபி முசீபத்தி அல்லாஹுமா ஜிருனிஃபி முசீபத்தி யா அல்லாஹ் யா அல்லாஹ் எனக்கு ஏற்பட்ட முசீபத்துக்கு நீ எனக்கு கூலி தருவாயாக கணவன் இறந்து கிடக்கிறார் மையத்தாக மனைவி துவா கேட்கிறா முசீபத்துன்ட்டு கேட்குறா யா அல்லா துன்பம் யாளா நான் கவலைப்படுகிறேன் யாளா நான் அழுகுறேன் யாழா இதுக்கு நீ எனக்கு நன்மை தான் வாகலி புலி ஹைரம் மின்ஹா இவரை விட சிறந்த ஒருத்தரை யாராவது கேட்பாங்கடா அப்படி மாப்பிள மௌத்தா போய் அடக்கவும் இல்ல மாப்பிள மௌத்தா போய் இன்னும் அடக்கவும் இல்லை துவார்டு அர்த்தம் என்ன தெரியுமா யாள்தா வாகலி புலி ஹைரம் மின்ஹா இவரை விட சிறந்த ஒரு உரை நீ எனத்தா அதை கேட்க மனசு வரல அவருக்கு ஏன்டா இந்த உலகத்தில் அபூசலம்மாயை விட சிறந்தவராக வேற யாரையும் அவர் பார்க்கவே இல்லை இருந்தாலும் அல்லாவுடைய தூதர் துன்பங்கள் துயரங்கள் வரும் பொழுதோ சொல்லிக் கொடுத்த அந்த பிரார்த்தனையை முழுசாக சொன்னார்கள் சிறந்த நீ எனக்கு தருவாயாக காலங்கள் உருண்டோடுகின்றது அடக்கப்பட்டுச்சு காலங்கள் உருண்டோடியாச்சு இப்ப தனி தனிமரமா முசலமான் அலி அவர்களும் அவங்களோட புள்ளகளும் மதியனால ஒரு வீட்டில் இருக்கிறாங்க சொந்தக்காரர்கள் யாருமே இல்லை பாருங்க இந்த துவாட பாருங்க நீங்க பொறுமையா இருந்து கேட்ட இந்த துவாட பிரதிபலனை நீங்க பாருங்க உமரலி அல்லாஹு தாலானு போறாங்க உமரலி அல்லாஹு தாலானு போய் சொல்றாங்க நானும் கூட கல்யாணம் முடிச்சுக்கொள்ள போறேன் நீங்க மட்டும் நிக்கிறீங்க ஒருத்தருமே இல்லையே இவன் சொன்னா என்ன தெரியுமா எனக்கு விருப்பம் இல்லை ஏண்டா எனக்கு அடிக்கடி ரோஷம் வருது ரோஷம் வந்தா கோபம் வந்துடும் கோபம் வந்தா நான் அவங்கள சண்டை பிடிப்பேன் அதனால நான் அவங்கள திருமணம் நான் விரும்பல என்னை பத்தி நல்லா புரிஞ்சவர் யாரு அபு சலமா நல்லா புரிஞ்சிருந்தார் என்னுடைய ரோஷம் என்னது நான் எப்படி புரிஞ்சிருந்தேன் எனக்கு உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல இரண்டாவதாக அபுபக்கர் அடி அவர்கள் உம்மு சலமாவே நான் உங்களை கல்யாணம் முடிச்சு கொள்ள போறேன் அவன் அவருக்கு மாத்தான் சொன்னான் எனக்கு அடிக்கடி கோபம் வரும் ரோஷம் வரும் நான் ரோஷத்துல என்னமா கொட்டிடுவேன் நமக்கு உங்களுக்கும் எனக்கும் இப்படி நடந்தா வால் கொத்து வராது பாப்பா வேணா நான் உங்களை கல்யாணம் முடிச்சு கொள்ளல மூணாவதாக ரசூலுல்லாய் சதல்லாஹு அலை வசலம் பேத்து கேட்கிறாங்க நீங்க பாருங்க சுபகானல்லாம் இந்த உலகத்திலே ஆக சிறந்த மனிதர் மூணாவது பேத்து கேட்கிறார் ரசூலுல்லாய் சதல்லாஹு அலை வசலம் அவங்களுக்கும் அதே பதில் புள்ளகள் இருக்குது எனக்கு எனக்கு அடிக்கடி ரோஷம் வருகுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா என்ன தெரியுமா உன்னை விட என்னை விட உன்னையும் என்னையும் படைத்த ரப்புல்லாலமின் ரோஷக்காரன் உன்னுடைய ரோஷத்தை போக்குவதற்கு நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறேன் உனக்கு புள்ளகள் இருக்கிற மாய் எனக்கும் புள்ளகள் இருக்குது ஓண்ட புள்ளகளை ஏண்ட புள்ளகள் மாய் நாம் பாத்துக்கொள்வேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் திருமணம் முடித்தார்கள் அன்பார்ந்தவர்களே அது வரைக்கும் சாதாரண ஒரு சஹாபி பெண்மணிதான் உம்மு ஸல்மா রাদিয়াল্লাহு அன்ஹா அந்த பிரார்த்தனடைய பவரை பாதீங்களா வ புலி கைர மின்ஹா இந்த அபூசலமாவை விட சிறந்தவரை நீ தாண்டு கேட்டா உலகத்தில் அபூசலமா சலமா என்ன அன்பார்ந்தவர்களே உலக மனிதர்கள் எல்லோரையும் விட மிக சிறந்த ஒரு நபியை அல்லாஹ் குமுசலம் அருடி அல்லாஹுத்தாரானவங்களுக்கு கொடுத்தா துவாட பவர் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் உங்களுக்கு ஒரு பாதிப்பு துன்பம் கவலை வருதுதா நீங்க உடனடியாக அதை சொல்றதுக்கு முன்னுக்கால இத சொல்றதுக்கு முன்னுக்கால அந்த கதைக்கு முன்னுக்கால அந்த ஸ்பாட் நடக்கிற நேரத்திலே போருமே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும் ஆஜிருனி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா யா அல்லாஹ் நா இலந்தது மிக பெரிய இலப்பு யா அல்லாஹ் அதை சிறந்ததை தா என்றால் அல்லாஹ் தராம இருக்க போறல அன்பாந்தவர்களே அல்லாஹ் தருவான் நம்மள்ட்ட துவா மனனம் இல்ல மனனம் இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் நடக்கிற நேரத்தில் உடனடியாக அந்த பிரார்த்தனையை நம்ம ஓதுறதுக்கு நம்ம மறந்துடுறோம் அல்லது செய்த